ராணியக்கா எம்புட்டு நேரமா இங்கிட்டயே நின்னுகிட்டு இருக்கிறது, வாக்கா வேலைக்கு போவோம்.
அடியே செத்த இருடி, பரிமிளாக்காவும் செல்லம்மாக்காவும் வாரேன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா, 100 நாள் வேலை பாக்குற இடம் அவங்களுக்கெல்லாம் தெரியாது பாரு, நீ தான் கூட்டிட்டு போகணுமா?
அடியே வாரவங்கள வர வேணாம்னு எப்படிடி சொல்றது? வாரேன்னு சொன்னாங்க, சரி வாங்க நாங்க நிக்கிறோம்னு சொன்னேன். ராணி வா போவோமா? ஆ போவோம் போவோம்க்கா.
என்ன செல்லமாக்கா இவ்வளவு லேட்டா வந்துகிட்டு இருக்கியே?
நாங்கெல்லாம் அப்பவே கிளம்பிட்டோம். இந்த வாசுகிய வா வான்னு சொல்லி இவ்வளவு போராட்டத்துக்கு பின்னாடி கூட்டிக்கிட்டு வந்துகிட்டு கிடக்கேன். என்னது வாசுகிமா? அவ எதுக்கு? வேற எதுக்கு ராணி, 100 நாள் வேலைக்கு நான் காலையில வேலைக்கு போகும்போது டிவி முன்னாடி உட்கார்றா. நான் வேலையை முடிச்சு வீட்டுக்கு வர வரைக்கும் டிவியை பார்த்துக்கிட்டு கிடக்க. அதை வச்சு ஒரு பிரயோஜனம் இருக்கா? அதை திட்டி கூட்டிட்டு வரேன் 100 நாள் வேலைக்கு. ஏன் செல்லமாக்கா குமரி பிள்ளையெல்லாம் 100 நாள் வேலைக்கு கூட்டிட்டு வாரீங்க? இப்பத்தே சந்தோஷமா இருக்க வேண்டிய வயசு, அத ஆசைப்பட்டதை எதுவும் செஞ்சுட்டு போறாளே. அட போறாணி, எங்க குடும்பத்தை ஓட்டுறது, சந்தோஷமா இருக்கிறது, வேலை பார்த்தாதே நம்மளுக்கு காசு, அவன்கிட்ட போனாலாவது காசு கிடைக்கும், அதுக்கு தான் கூட்டிட்டு வாரேன்.
ஏ செல்லமாக்கா, வாசுகி அப்பா காசுல அனுப்பி விட மாட்டாங்களா?
நல்லா காசு கொடுப்பாரு போ. அவரே வெளியூர்ல லாரி ஓட்டிக்கிட்டு கிடக்குறாரு. அவருக்கு குடிக்கிறதுக்கே காசு பத்தாது, எங்கிட்ட எங்களுக்கு காசு கொடுக்க? எப்பயாவது வந்தா 500 1000 கொடுப்பாரு. அதை வச்சு குடும்பத்தை ஓட்ட முடியுமா? தினமும் நம்மளுக்கு பசிக்கும்ல, அதுக்காவது சம்பாதிக்க வேணாம். அவரையெல்லாம் நம்புறது வேஸ்ட் சின்ன பொண்ணு. ஏ செல்லம்மாக்கா, வாசுகிக்கு திடீர்னு கல்யாணம் வச்சா நகையெல்லாம் வச்சிருக்கீங்களா? எங்க ராணி, ஒரு பொட்டு பொடி கூட இல்ல, ஏதோ வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்கு. நான் இந்த 100 நாள் வேலைக்கு போய் ஏதோ காசை மிச்சம் பண்ணி ஒரு பொட்டு பொடி வாங்கி வச்சேன். அதுவும் வீட்ல எங்க இருக்கு? குடும்ப கஷ்டத்துக்கு பேங்க கொண்டு போய் வச்சுப்புட்டேன். என்ன செல்லமாக்கா, ஒரு பொட்டு பொடி கூட சேர்த்து வைக்காம வச்சுக்கிட்டு இருக்கியே, திடீர்னு கல்யாணம் வச்சீங்கன்னா என்ன செய்வியே? அதெல்லாம் அந்த கடவுள் பாத்துக்குவேன். மரம் வச்சவன் தண்ணி ஊத்த மாட்டானா?
இப்படியே சொல்லுங்க. இந்த காலத்துல நகை இல்லாம எவன் கல்யாணம் பண்றேன்?
என்ன செய்யறது சின்ன பொண்ணு, நம்ம வாழ்க்கை இப்படி அமைஞ்சு போச்சு. என் வீட்டுக்காரரும் சரியில்லை. இவளுக்காவது நல்ல மாப்பிள்ளை வருதான்னு பாப்போம். மாப்பிள்ளை வார நேரத்துல எங்க சொந்தக்காரர்கிட்டலாம் காசு ஈசு ஏதாச்சும் கேட்டுட்டே ஏதாச்சும் பண்ணி முடிக்கணும். வேற என்ன செய்யறது? அம்மா சும்மா இருமா. ஆமா, கல்யாணம்னு சொன்னாலே இவ எரிஞ்சு எரிஞ்சு விழுவாளே.
என்ன எரிஞ்சு விழுக மாட்டாளா? உங்க மக வாசுகி சரோஜாக்கா மயனையில லவ் பண்றா.
என்ன சின்ன பொண்ணு என்னமோ சொன்ன?
அது ஒண்ணும் இல்ல செல்லம்மாக்கா, 100 நாள் வேலைக்கு லேட் ஆயிருச்சு வாங்கன்னு சொன்னேன்.
அப்படியாடி, சரி வாங்க போவோம். எங்க அம்மா எப்ப பார்த்தாலும் கல்யாணம் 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 சொல்லிக்கிட்டே இருக்காங்க. எனக்கு கல்யாணம் நடந்தா அது அஜயோட தானே? என்னது குயில் சத்தம் மாதிரி கேக்குது? என்னது என்னமோ சத்தம் மாதிரி கேட்டுக்கிட்டே இருக்கு. நம்ம வேற தனியா நிக்கிறோம். அம்மா ராணி அக்கா போயிட்டாங்களே, நம்ம வேணா ஓடிடுவோமா?
வாசுகி,
நீங்க தானா? நான் ரொம்ப பயந்துட்டேன்.
என்ன வாசுகி சவுண்ட் கேக்கும் பயந்து ஓடுறியே? சரி, என்ன நீ தனியா நிக்கிற?
நான் 100 நாள் வேலைக்கு போகலான்னு எங்க அம்மா கூட்டிட்டு வந்தாங்க.
அவங்க எல்லாம் முன்னாடி போயிட்டாங்க, நான் உங்களையே நினைச்சு பேசிக்கிட்டு இருந்தேன்.
ஓ, எப்ப பார்த்தாலும் ஏன் நினைப்பாவே இருக்கியா வாசுகி?
அப்படிலாம் ஒண்ணு இல்ல.
சரி சரி, உன்னைய பத்தி எனக்கு தெரியாதா வாசுகி? உனக்காக நான் ஒண்ணு வாங்கிட்டு வந்திருக்கேன்.
என்னது?
தொட்டுடை ரோஜாப்பூ. உனக்கு எப்பயுமே ரோஜாப்பூ பிடிக்கும்ல, அதுவும் எல்லோ கலர் ரோஜாப்பூ உனக்காகவே வாங்கிட்டு வந்தேன் வாசுகி. இந்தா.
வாவ், எனக்கு பிடிச்ச எல்லோ கலர் ரோஜா பூ.
இந்தா வாசுகி, புடி.
ரோஜா பூந்தோட்டம், காதல் வாசம், காதல் வாசம், பூவின் இதழெல்லாம் மௌன ராகம், மௌன ராகம். அட கடவுளே, அடியே சின்ன பொண்ணு, இங்க என்னடி நடக்குது?
என்னன்னு தெரியலையேக்கா, நானும் உன் கூட தானே நிக்கிறேன்.
அந்த செல்லம் அக்கா என்னன்னா கூட வந்த மகளை காணாம நம்மள அனுப்பி விட்டு தேட சொல்லுச்சு. இங்க வந்து பார்த்தா இந்த பையனோட நின்னுகிட்டு இருக்கு இந்த புள்ள.
ஆ என்ன சின்ன பொண்ணக்கா, நல்லா இருக்கீங்களா?
அதெல்லாம் நல்லாத்தே இருக்கும்.
என்ன அஜய் தம்பி இந்த சைடு?
அது ஒண்ணும் இல்லக்கா, சும்மாதான்.
ஏங்க நீங்க ஏங்க பயப்படுறீங்க? நீங்க என்னைய விரும்புறது இவங்க எல்லாருக்கும் தெரியும்.
என்னது, நம்ம ரெண்டு பேரும் விரும்புறது தெரியுமா?
ஆமாங்க, நம்மள ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கிறதுக்கு இவங்க தான் உதவி பண்றேன்னு சொல்லியிருக்காங்க.
ஓ அப்படியா? ராணி அக்கா, சின்ன பொண்ணக்கா, நீங்க தான் எங்க கல்யாணத்தை எப்படியாவது முடிச்சு வைக்கணும். எங்க அம்மா எனக்காக பொண்ணு தேடிக்கிட்டு இருக்காங்க. எனக்கும் மாணிக்கண்ணனுக்கும் ஒரே மேடையில கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு இருக்காங்க அக்கா. நீங்க தான் எனக்கு உதவி பண்ணணும்.
சரி அஜய், எங்களை நம்பியோர் கைவிடப்படார். நாங்களே நல்லபடியா கல்யாணம் முடிச்சு வைக்கிறோம்.
அடியே, சும்மா இருடி, எதையாவது சொல்லிக்கிட்டு இருக்காத. என்ன ராணி அக்கா, அன்னைக்கு எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சத்தியம்லாம் பண்ணுனீங்க, இப்ப என்ன? அடியே, எல்லாம் நல்லபடியா நடக்குமுடி. அடியே வாசுகி, எங்கடி இருக்க?
ஐயையோ வாசுகி, உங்க அம்மா உன்னை தேடி வராங்க பாரு.
அட ஆமா, அஜய் நீங்க போயிருங்க.
ஆ சரி வாசுகி, வேலை வேலைன்னு வெயில்ல ரொம்ப நேரம் இருக்காத, கருத்து போயிருவ, அப்புறம் உடம்புக்கு சரியில்லாம போயிரும். எனர்ல இருந்தே வேலை பாரு வாசுகி.
ஆ சரி.
சரி போயிட்டு வரேன்.
ஆ பாத்து போங்க.
போயிட்டு வரேன் ராணி அக்கா, சின்ன பொண்ணக்கா.
ஆ சரி தம்பி. அடியே வாசுகி, இப்படியே நின்னுக்கிட்டே இருக்காத, 100 நாள் வேலைக்கு போகணும்ல, சீக்கிரமா வா. ஆ சரிக்கா.
அடியே வாசுகி, இந்த பூ என்னடி மயக்கு மாதிரியே தூக்கிக்கிட்டு வரவ? உங்க அம்மா இந்த பூ ஏதுன்னு கேட்டா என்னடி சொல்லுவ?
அது வந்து அது நான் வார வழியில ஒரு தோட்டத்துல இருந்துச்சு, பறிச்சிட்டு வந்தேன்னு சொல்லிக்கிருவேன்.
லவ் வந்தா பொய் தன்னால வாயில வரும்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா இப்பத்தே பாக்குறேன் பொய் நல்லா பேசுறடி.
அட போங்கக்கா.
நான் மட்டும் போனா உங்க அம்மா கிளியா கிளிக்கும். வாங்க எல்லாரும் சேர்ந்து போவோம்.
சப சப சபா, என்ன வெயிலு, என்ன வெயிலு, இப்படி மொட்டை வெயில்ல நின்று வேலை பார்க்க சொல்றாங்களே. ஒரு எனல் சைடு போய் வேலை பார்க்க சொன்னாலும் நல்லா வேலை பார்க்கலாம்.
இந்த மொட்டை வெயில்ல வேலை பார்த்தா மயக்கம் போட்டுட்டே கீழே விழுகணும். நம்மளுக்குலாம் இங்க நைட்டு நின்று வேலை பார்த்தாலும் சரிப்பட்டு வராது. அந்த மரத்தடியில நின்று வேலை பார்க்க போறோம். யார் யார் வாரியே? அடியே செல்லம்மா, இருடி, நானும் வாரேன். நானும் வாரேன். ஏன் ராணி, நீ வரலையா? இல்ல செல்லம்மாக்கா, எல்லாரும் மொத்தமா போனா அந்த சூப்பரண்டுக்காரர் சந்தேகப்படுவாரு. நீங்க மட்டும் போய் வேலைய பாருங்க. அடியே வாசுகி, நீனு வாடி. இல்ல, நான் வரல, நான் இங்க அப்படியே நின்று வேலை பார்க்கறேன், நீங்க போங்கம்மா. ம், சரி. என்ன ராணி அக்கா, இந்த மொட்டை வெயில்ல தான் வேலை பார்க்கணுமா? ஆமாண்டி வாசுகி, அப்பவே உங்க அம்மா கூப்பிட்டுச்சுல அந்த மரத்தடி கிட்ட நின்று வேலை பார்க்கலாம்னு, போயிருக்கலாம்ல. எங்க அம்மா கூட வேலை பார்த்தா திட்டிக்கிட்டே இருப்பாங்க, அதான் போகலக்கா. சபா, என்ன வெயில் அடிக்குது, நிக்கவே முடியலையே. என்னது திடீர்னு வெயில் அடிக்காம என்னல் அடிக்குது, ஜிலு ஜிலுன்னு வேற காத்து அடிக்குது.
ஏக்கோ ராணி அக்கோ, வசந்தி அக்கோ.
என்ன டீ?
என்னக்கா மும்முரமா வேலை பார்த்துக்கிட்டு கிடக்க? அங்க பாருக்கா ரொமான்ஸ் பண்றத.
நீங்க தான் எனக்காக கொடை பிடிக்கிறீங்களா?
ஆமா வாசுகி, நீ வெயில்ல வேலை பார்த்தா எனக்கு மனசு தாங்காது.
என்னங்கடி இங்க கூத்து நடக்குது? 100 நாள் வேலையில இப்படி இல்லாம பண்ணுவான் அந்த பையன். நாலு பேர் பார்த்தா என்ன செய்யறது? அவங்க அம்மாவும் இங்கதே வேலை பார்த்துக்கிட்டு கிடக்கு.
ஏக்கா, இதான்க்கா உண்மையான காதலு. காதலி வெயில்ல கஷ்டப்படுறத பார்த்து அஜய்க்கு பொறுக்க மாட்டேன்னு சொல்லிருச்சு. அதே கொடையை எடுத்துட்டு வந்திருக்கேன்.
நம்மளுமே இத்தனை நாள் வேகாத வெயில்ல வேலை பார்த்துக்கிட்டு கிடந்தோம். நம்ம வீட்டுக்காரர் பச்சை தண்ணி கூட வந்து கொடுக்க மாட்டாங்க. இவனை பாருவே, இந்த புள்ளிக்கு கொடையெல்லாம் வந்து பிடிக்கிறேன். இப்பயே இந்த வாசுகியே என்னமா பாத்துக்கிற இந்த பையன் கல்யாணம் முடிஞ்சா தங்கத்தட்டுல வச்சுல தாங்குவான் போல இருக்கு.
வாசுகி, ஏன் இவ்வளவு கஷ்டப்படுற? 100 நாள் வேலையெல்லாம் பாக்கணும்னு என்ன அவசியம் இருக்கு?
எங்க அம்மா சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. என்னைய வேலைக்கு சேர்த்து விட்டாங்க அஜய். தம்பி, நாங்களும் இங்கதான் இருக்கோம்.
அது ராணியக்கா, இவ புதுசா வேலை பாக்குறாள்ல, வெயில் ஒத்துக்காதுல்ல, அதான் கொடை பிடிக்கிறேன் ராணியக்கா.
இங்க பாரு அஜய், வெயில் தானே அடிக்குது, வாசுகி ஒண்ணும் கரைஞ்சு போயிட மாட்டா. நாங்க அவளை பத்திரமா பாத்துக்கிறோம்.
இங்கே பாருங்க அஜய் தம்பி, எங்களுக்கெல்லாம் கொடை பிடிக்க மாட்டீங்களா? வாசுகிக்கு மட்டுமே பிடிப்பீங்களாக்கு?
ஏ வசந்தி அக்கா, உனக்கு எப்படி அஜய் கொடை பிடிப்பான்? வருங்கால பொண்டாட்டிக்கு தானே கொடை பிடிப்பான். வேணும்னா உங்க வீட்டுக்காருக்கு போனை போட்டு கொடையை எடுத்துட்டு வந்து பிடிக்க சொல்லு.
அட போடி சின்ன பொண்ணு, என் வீட்டுக்காரர் எந்த ரோட்ல குடிச்சிட்டு விழுந்து கிடக்குறாரோ, நான் எங்க போன் போட? போனை போட்டாலும் எடுத்துருவாரு பாரு.
இந்தா வாசுகி, உனக்காக ஜில்லுன்னு ஜூஸ் வாங்கிட்டு வந்தேன், குடிச்சிட்டு வேலையை பாரு, புடி.
பத்தியா ராணி அக்கா, ஜூஸு கொடை வேற எதுவும் ஃபேனு கீனு வச்சிருக்கானான்னு தெரியலையே.
ஏங்க எனக்கு மட்டும் ஜூஸ் வாங்கிட்டு வந்திருக்கீங்க? ராணி அக்கா, வசந்தி அக்கா, சின்ன பொண்ணக்கெல்லாம் இருக்காங்க, அவங்களுக்கு சேர்த்து வாங்கிட்டு வந்திருக்கலாம்ல.
<laughs> அவங்களுக்கும் சேர்த்துதான் வாசுகி வாங்கிட்டு வந்திருக்கேன்.
அடியே சின்ன பொண்ணு, பரவாயில்லடி, நம்மளுக்கும் சேர்த்து சூசு வாங்கிட்டு வந்திருக்கானா. இந்த வெயில் நேரத்துல குடிச்சா குளு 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 குளுன்னு இருக்கும்.
இந்தாங்க ராணியக்கா, எல்லாரும் ஜூஸ் வாங்கிக்கிறங்க.
எதுக்குப்பா இதெல்லாம்?
பரவாயில்லக்கா, சும்மா வாங்கி குடிங்க.
ஜூஸ குடிங்க, ஏன் கையில வாங்கி வச்சிருக்கீங்க? இந்தா குடிக்கிறோமா. ராணி, மம்பட்டி எங்கிட்டா கிடக்கு? ஐயோ, அஜய், உங்க அம்மா தான் வாராக போல இருக்கு, டக்குன்னு ஓடி இருப்பாங்கட்டு.
ஆ ஆ, சரிக்கா சரிக்கா. இந்த வாசுகி, இந்த கொடையை புடிச்சுக்கிட்டு வேலையை பாரு.
இங்க பாருவே இந்த அஜய் பையல, அவங்க அம்மா வருதுன்னு சொன்னாலும் கேட்காம எப்படி ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கான்னு. தம்பி, உங்க அம்மா வரதுக்குள்ளயும் ஓடிரு, இல்லைன்னா பிரச்சனையில மாட்டிக்குவ.
இது என்னடி கூத்து, 100 நாள் வேலையில கொடைய புடிச்சுக்கிட்டு வேலை பார்க்கற? சரோஜாக்கா, அது வந்து அது கருத்து போயிருவான்னு கொடைய புடிச்சிட்டு வேலை பார்க்கறாக்கா. என்னங்கடி கையில எல்லாரும் ஜூஸ் வச்சுக்கிட்டு நிக்கிறீங்க, யாரடி கொடுத்தது?
எல்லாம் உங்க மயந்தேன். பெத்த தாய்க்கு ஒரு ஜூஸ் கொடுக்காம எங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு போறானே புண்ணியமா.
ஆண்டி, வேணும்னா இந்த ஜூஸ் குடிங்க ஆண்டி. அதெல்லாம் வேணாம் வேணாம், நீனே குடி. ஆமா, அந்த சைடு போன பின்னாடி யாரோ ஜூஸ் கொடையெல்லாம் கொடுத்துருக்காங்க, நம்மளுக்கு ஒண்ணும் கொடுக்க மாட்டாங்களே.